ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து தனா கதிர் ரெண்டு பேருக்குமே வந்து விவாகரத்து பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், தனாவோட காதலை வந்து கதிர்கிட்ட எப்படியாச்சும் நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னுட்டு மாயா வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, கதிர்க்கு வந்து ஏற்கனவே கையில் அடிபட்டிருக்கு இல்லையா, அதுக்கு மருந்து போடுறதுக்காக கதிரும் நம்ம மாயாவும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒருத்தங்க வந்து இல்லாமல் போயிருப்பாங்க. அவங்க முகத்தை வந்து மூடி அதுதான் கதிருங்கிற மாதிரி மாயா வந்து திட்டம் போட்டு உடனே கதிர்க்கு தெரியாமல் மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தனாவுக்கு ஃபோன் போட்டு தனா இப்படி கதிருக்கு அடிபட்டு அவன் இல்லாமல் போயிட்டான் அப்படின்னதும் தனா என்ன பண்ணுறாங்கன்னா அடித்து பிடிச்சி துடிச்சு உடனே கதிர் தனக்காக பண்ண விஷயங்களை நினச்சி பார்த்து அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழலைன்னா அழுதுட்டுருக்காங்க. அந்த உடம்பை தொட்டு, ஐயோ கதிர் என்னை விட்டு போயிட்டியா கதிர், எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும், உன் கூட எல்லாம் சேர்ந்து நான் வாழணும்னு எப்படியெல்லாம் கனவு கண்ணு வச்சிருக்க தெரியுமா அப்படின்னு அழுதுட்டுருக்காங்க. அப்போ மருந்து போட்டுட்டு வெளியில வந்து பார்க்குறாங்க கதிர் தானா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தா மாயாவும் அழுவுறாங்க. என்னை விட்டு போறியா கதிர், நான் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா கதிர் நிற்காங்க. கதிரை பார்த்துட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவ்வளோ காதில் வச்சுட்டா தானா, நீ விவாகரத்துக்கு சம்மதிச்சுட்டு இப்போ கூட ஒன்றும் இல்லை, பெரிய பாக்கிட்ட சொல்லு கதிர் கூட சேர்ந்து நான் வாழ போறேன்னு, அவர் கண்டிப்பாக உன் பேச்சை வந்து மீற மாட்டாரு அப்படின்னு போது, இல்லை மாயா, வீட்டில் என் அப்பா பேச்சை வந்து கேட்குறது நான் மட்டும்தான்னு நம்பிட்டு இருக்காரு, அப்படிப்பட்ட நம்பிக்கையை நான் உடைக்க விரும்பல அப்படின்னு தனா வந்து முடிவெடுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கதிர்க்கு வந்து இங்கே பாரு தனா, என் மேலே இவ்வளோ காதில் வச்சுட்டு நீ கையெழுத்து போட்டுட்டே அப்படின்னு போது இந்த பக்கம் மாயா வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக காதலே காதலிக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை ஏன் மூடி மறைக்கிறீங்க, நாளைக்கே கோர்ட்ஸில் வச்சு ரெண்டு பேருமே உங்க உங்கள் விருப்பத்தை சொல்லிடுங்க, அதுக்கப்புறமா உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னதும் தனாவும் கதிரும் அமைதியாக இருக்காங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா மாயா, தனா, கதிர், ரகுராம் நாலு பேரும் கிளம்பி நேராக கார்ட்ஸுக்கு வராங்க. அப்போது மாயா நம்பிக்கையாக இருக்காங்க, தனா வந்து அவங்களோட முடிவை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு தனா கதிர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீதிபதி வந்து இங்கே பாருமா, உனக்கு இந்த விவாகரத்துக்கு சம்மதமா அப்படின்னதோ, ஆமாம் எனக்கு சம்மதம் அப்படிங்கிறாங்க. இது கேட்ட மாயா சம அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர்கிட்ட வந்து ஏப்பா கதிர் உனக்கு சம்மதமா அப்படின்னதும், ஆமாங்க எனக்கும் சம்மதம் அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ என் பொண்ணை விட்டு இவன் போக போறா அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம மாயா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ச்சே, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ ஆசையாக விரும்பிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது பெரியப்பாவுக்காக தன்னோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணுறாங்களே அப்படின்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.